கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள், எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தை கர்த்தர் இன்னைக்கு கொடுத்துருக்கார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இந்த மாலை வேளையில் உங்களை உற்று கவனிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் விசாரிக்கக்கூடிய தேவன். உங்கள் முகப்பிரகாசம் என் மேலே பற்றாதா? உங்கள் ஸ்லாக்கியம் எனக்கு கிடைச்சிடாதா? என் காயங்கள் அவ்வளத்தையும் நீங்கள் கட்ட மாட்டீங்களா? என் பரிதவிப்பு உங்களுக்கு புரியாதா? என் நோக்கம் என் சிந்தனையை நீங்கள் அறிந்தேன்னு சொன்னீங்களே, என் நோக்கத்தை அறிந்தவர்களா நீங்கள்? என்னை விசாரிக்க யாரும் இல்லையே. என் கண்ணீர், என் பற்களிப்பு, என் கூக்குரல் ஒவ்வொன்றும் உங்களுக்கு எட்டப்பட்டிருக்குமே. என்னை நீங்கள் விசாரிக்கணுமே. கண்ணீரோடு ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நிமிஷம் நீங்கள் விசாரிக்க போகிறீங்கப்பா. உன் கண்ணீரை கண்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உனக்கு விடுதலையாக்குவேங்கிற வார்த்தையை பிள்ளைகளுக்கு உறுதிப்படுத்தி கொடுங்க. வறண்ட நிலங்களில் கர்த்தர் இன்னைக்கு ஆறுகளை உண்டாக்க போகிறீங்க, ஒரு செழிப்பான வாழ்க்கையை உண்டாக்க போகிறீங்க. இந்த வேலையிலையும் வாலிபர்களுக்காக, முதியோர்களுக்காக, சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். உங்களை விட்டு அவமாய் தூரமாக போன ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. வேதம் அறிஞ்ச பிள்ளைகள், கிறிஸ்துவ பிள்ளைகளுக்காக ஒவ்வொருவருக்கும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உங்கள் ஆணி பாய்ந்த கரங்கள் பிள்ளைகளை மீட்டு எடுக்கட்டும். பிள்ளைகளுடைய கூக்குறுதல் உங்கள் செவிகளில் எட்டப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். பலத்த காரியத்தை செய்யுங்க. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. நீங்கள் பொறுப்படுங்க, நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. மறுபடியும் இந்த சேனல் மூலமாக உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். வேதம் சொல்லுது, உன் ஆத்துமா வறண்டு இருக்கா, நான் இன்னைக்கு உனக்கு நீர்ப்பாய்ச்சலை உண்டாக்க போகிறேன். நீ தோய்ந்து போயிருக்கியா? அழுது அழுது கண்ணீர் வடித்து கண்ணீர் வடித்து பாரப்பட்டு நீ தோய்ந்து போயிருக்கியா?
நான் என்ன இன்னைக்கு உன்னை நான் ஆதரிக்க போகிறேன், உன்னை நான் இன்னைக்கு உற்சாகப்படுத்த போகிறேன். நீ மறுபடியும் எழுந்து நிற்க, மறுபடியும் கால் ஊன்றி நிற்க, பலப்பட கர்த்தர் இன்னைக்கு உனக்கு ஒரு ஸ்லாக்கியத்தை செய்ய போகிறார். மகனே மகளே, அவர் இன்னைக்கு உனக்கு ஒரு ஸ்லாக்கியத்தை செய்ய போகிறார். பலன் கொண்டு திடமனதாயிரு. அந்த வார்த்தை இன்னைக்கு உனக்கு உறுதிப்பட போகுது. நீ பலப்பட போகிற, நீ பலப்பட போகிற, நீ திடமனதாய் கர்த்தருடைய சகாயம் பெற்ற பிள்ளையா, அவருடைய பிள்ளையா வாழத்தக்க இன்ன இந்த நிமிஷத்துலேருந்து, இந்த நொடி பொழுதுலேருந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து, தேவ கிருபையை கொடுத்து உங்களை மறுபடியும் எழுந்து நிற்க வைக்க போகிறார். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் இது. வேதம் சொல்லுது, வறண்ட நிலங்களில் நான் ஆறுகளை உண்டாக்குவேன், வறண்ட நிலங்களை நான் செழிப்பாக்குவேன். வறட்சி இனி இது தழுக்காது, இனி இது ஒன்றுக்கும் ஆகாது, இது புறக்கணிக்கப்பட்டது. அல்லேலூயா. இது உலகத்தாரால் புறக்கணிக்கப்பட்டதை கர்த்தர் மறுபடியும் உருவாக்குவார். கர்த்தர் மறுபடியும் புதுப்பிப்பார். என் தேவன் மறுபடியும் உயிர்ப்பிப்பார். வெறும் கோலை ஒரு இரவுக்குள்ள செழித்தோங்க பண்ணவர். அல்லேலூயா. எந்த காரியத்தையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவரை முன் வச்சு செய்யக்கூடிய பிள்ளைகளா, அது எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையோ ஞானமோ சகலத்தையும் அவர் முன் வச்சு நீங்கள் செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நிச்சயம் இந்த நிமிஷத்திலிருந்து, இந்த நொடி பொழுதிலிருந்து அவருடைய வார்த்தை, அவருடைய பற்றுதல், அவருடைய தாங்குதல் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. ஒரு வசனம் சொல்லுது, நான் வறண்ட நிலங்கள்லேருந்து ஒன்று எடுத்திருக்கேன். இந்த பூமியின் வறட்சியிலேருந்து நீ எனக்கு கிடைச்ச பிள்ளை. கர்த்தர் சொல்கிறார் மகனை உன்னை பார்த்து, நீ வறட்சியிலிருந்து எடுக்கப்பட்ட பிள்ளை. இந்த தேசம் எங்கும் நான் சுற்றி வரும்போது வறண்டு ஒன்றுக்கு உதவாத ஒரு குப்பையா, இந்த உலகத்தார் ஒதுக்கப்பட்ட ஒரு பாத்திரமா நீ இருந்த. நீ என்னை தேடினால், நீ இயேசுவை தேடும்போது நீ விசாரிக்கப்படுவ. நீ நிர்மூலம் ஆகாதிருப்பது அவருடைய கிருபைன்னு வேதம் சொல்லுது. இந்த உலகத்தாரால், உலக மனுஷர்களால் நீனும் நானும் நிர்மூலம் ஆகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே. அவரை ஆராதிக்க, அவர் துதியை சொல்ல, உங்களுக்கு வாய் திறந்து துதியை சொல்கிறதுக்குள்ள ஸ்லாக்கியத்தை அவர் கொடுத்துருக்காரு.
ஆனால் நமக்கு நேரம் இல்லை. இந்த உலகத்தில் அநேக இன்பங்கள் நம்மளை இழுக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, மறுபடியும் மறுபடியும் ஒரே ஒரு வார்த்தையை அறிவுறுத்திக்கிட்டே இருக்கார். நீ வறட்சியில் இருக்கக்கூடிய பிள்ளை, நான் உன்னை செழிப்பாக்குவேன். நீ வறட்சியில் இருக்கக்கூடிய பிள்ளை, நான் உன்னை செழிப்பாக்குவேன். இனி உனக்கு அந்த வறட்சி கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் வறட்சி கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் கர்த்தருடைய பாதை உண்டு. நீ செழிப்பான பாதையில் நடந்து வர போகிற. நீ விசுவாசிக்கியா? என்னைக்காவது கண்ணீரோட முழங்கால் படியிட்டு கர்த்தரை தேடினது உண்டா? இந்த வேதத்தை வாசித்தது உண்டா? மகனே மகளே, நான் அவர் உன்னை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை செழிப்பாக்குவேன். உன் வறட்சியிலேருந்து உனக்கு விடுதலை உண்டாகும். உனக்கு அவிருதமான ஒரு புதிய பாதையை கட்டளையிடுவேன். உன் வேலை ஸ்தலங்களில் உனக்கு ஒரு புதிய பாதை உண்டாகும். உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு செழிப்பு உண்டு. இனி உனக்கு வறட்சி கிடையாது. இனி உனக்கு வறட்சி கிடையாது. ஐயோ, நான் ஒன்றுக்கு உதவாத பிள்ளை அல்லவா, எனக்கு ஞானம் இல்லையே, இந்த காரியத்தை செய்யத்தக்க எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு பலன் இல்லையே. ஹல்லேலூயா. எனக்கு வேதம் வாசிக்கிறதுக்கே முடியலையே, ஜெபிக்கவே எனக்கு தெரியலையே. உங்கள் எல்லாரையும் கர்த்தர் இன்னைக்கு பொறுப்பெடுக்க போகிறார். உனக்கு ஜெப ஆவி உண்டு, வேத சத்தியத்தை புரியத்தக்க ஞானம் உனக்கு உண்டு. வறண்டு போய் தோய்ந்து போயிருக்கக்கூடிய உன் இருதயத்தில் இன்னைக்கு செழிப்பான வார்த்தைகளை கர்த்தர் கொடுக்க போகிறாரு. உன்னை நடத்த போகிறாரு. நான் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், உன்னை தப்பு வைப்பேங்கிற வார்த்தையை கர்த்தர் நமக்கு உறுதிப்படுத்தி தரப்போகிறார். எவ்வளவோ கொடிய காலங்கள்லையும் இந்த உலகம் முழுவதும் நோயால் பாதிக்கப்படும் போது, வாதையால் பாதிக்கப்படும் போது, உங்களையும் என்னையும் மீட்டெடுத்த கர்த்தர், உங்களையும் என்னையும் மீட்டெடுத்தவர். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை விசாரிக்க வந்திருக்கார். என் பிள்ளை வறட்சியில் இருக்கான், என் மகன் வறட்சியில் இருக்கான், இந்த குடும்பம் வறட்சியில் இருக்குது, இந்த பட்டணம் வறட்சியில் இருக்குது, நான் இந்த பட்டணத்துக்கு அதிபதி, இந்த குடும்பத்துக்கு நான் தலைவர். உங்களை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கார். என்னை தேடுகிற பிள்ளைகள் கண்டு கொண்டுவீங்க, என்னை தேடுகிற பிள்ளைகள் கண்டடைவீங்கன்னு சொன்னீங்கண்ணே, என்னை தேடுகிற பிள்ளைகள் கண்டடையும்னு சொல்லப்பட்ட வார்த்தையை இன்னைக்கு உங்களுக்கு உறுதிப்படுத்த போகிறார். மகனே மகளே, இந்த மாலை வேளையில் நீங்கள் கர்த்தரை தேடும்போது, அவரையே சான்று இருக்கும்போது, அவரை பற்றி கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாக்கியவான்னு வேதம் சொல்லுது. நீங்கள் அந்த பாக்கியவானா பாக்கியவதியா இன்னைக்கு கர்த்தர் சமூகத்தில் காணப்பட போகிறீங்க. அந்த இடுக்கமான வாசல் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகுது. இந்த பாரம், இந்த கடன், இந்த துன்பம் உங்களை என்ன செய்யும் மகனே மகளே? ஆனால் கர்த்தருக்காக ஏதாவது ஒன்று நீ செய்யணுமே. உன் வறட்சியும் உன் பிணியும் மாற்றத்தக்க நீ ஏதாவது ஒன்று அவருக்கு செய்யணுமே.
தெளிந்த புத்தியும் தேவ சிந்தனையும் இருக்கா? தெளிந்த புத்தியும் தேவ சிந்தையும் உள்ள பிள்ளையா நீ? இந்த உலகத்துக்காக, இந்த உலக ஆளிக்காக அமிழ்த்தப்பட்ட ஒரு குடும்பமா நீங்க? விசுவாசமின்றி, பலனின்றி, கூனி குறுகி உடையக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும், நீ உடஞ்சி தொஞ்சு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும், அவர் வழக்கரம் உன்னை தாங்குமே. உன் வறட்சியின் பாதையை அவர் மாற்ற வல்லவரே. அந்த கானா ஊரில் செஞ்ச அற்புதம் போல இன்னைக்கு ஒரு பெரிய தித்திப்பான ஒரு காரியத்தை உனக்கு செய்ய போறாரே. நீ விசுவாசிக்கியா மகனே மகளே? இப்பவும் அற்பமா, எனக்கு என்ன செய்ய போகுது, எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஏளனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த கர்த்தரால் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இவரால் செய்ய முடியாதுன்னு நினைச்சு ஏளனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அவர் உங்களுக்கு செஞ்சு தர வல்லவராக இருக்கார். உங்கள் காரியத்தை வாக்கியம் பண்ண வல்லவராக இருக்கார் மகனே மகளே. நான் அநேகரை பார்த்தது உண்டு, அநேக பிள்ளைகளை பார்த்தது உண்டு. அவங்களுடைய இருதயத்தில் ஒன்று இருக்கும், அவங்க வாய் ஒன்று சொல்லும். ஒருவருடைய இருதயம் நம்பும், அவர் வாய் நம்பாது. உங்கள் வாயின் அறிக்கை என்னவோ அது இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போகுது. உங்கள் வாயின் அறிக்கை உங்களுக்கு என்னவோ அது கர்த்தருடைய சித்தமாக இருந்தாலும் அது இன்னைக்கு நடக்கும். அப்பா நீங்கள் வல்லவர், எனக்கு செய்ய ஸ்லாக்கியம் உள்ளவர், உங்கள் ஸ்லாக்கியமான பாதை எனக்கு தந்திருக்கீங்க. இந்த சத்தியத்தை நான் நம்புகிறேன், இந்த சத்தியத்தை நான் விசுவாசிக்கேன், இந்த சத்தியம் என்ன நடத்த போகுது. இந்த ஏசாயா 44:3 என்னை நடத்த போகுது. இந்த சத்தியத்தின்படி என் ஆத்துமா, என் சரீரம் சக்கலமும் வறண்டு போயிருக்கு, என் புத்தி என் சிந்தை வறண்டு போயிருக்கு, நான் வறட்சியில் காணப்படுறேன், என் குடும்பமும் வறுமையில் வறண்டு போயிருக்கு. இன்னைக்கு எனக்கு தேவ சிந்தை வேணும், தேவ ஆவி எனக்குள்ளே ஊற்றப்படணும். நான் பேர் கிறிஸ்தவனா வாழாதபடி சத்தியத்துக்காக சாட்சி பகரக்கூடிய பிள்ளையா நான் வாழ்ந்து காட்டணும்ப்பா. அப்படி விருப்பப்பட்ட பிள்ளைகள், அந்த பாதையில் உட்காந்து விருப்பப்பட்ட பிள்ளைகள், உங்கள் சிந்தனையை உங்கள் செயலை கர்த்தர் இன்னைக்கு பொறுப்பெடுக்கிறவராக இருக்கார். இது என் பிள்ளை, சகல பாடு உபத்திரவம் சஞ்சலம் தவிப்பில் நடந்து வரக்கூடிய பிள்ளை, இவன் ஆத்துமாவை நான் பொறுப்பெடுப்பேன், இந்த குடும்பத்தை நான் பொறுப்பெடுப்பேன், இவங்க வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவேன். இன்னைக்கு உனக்கு கர்த்தர் பேச போகிறார் மகனே மகளே. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னுடைய இருதயத்தினுடைய பற்றுதல் கர்த்தரை நோக்கி இருக்குமானால் இன்னைக்கு நீ விடுவிக்கப்படுவா. இன்னைக்கு உன் வாழ்க்கை செழிப்பாக மாறும். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? இரக்கம் நிறைந்தவரை, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம் பா இது. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் இது.
இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் தரந்தாழ்த்தி அர்ப்பணிக்க. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தரந்தாழ்த்தி அர்ப்பணிக்கப்பா. உங்கள் தயவு பிள்ளைகளுக்கு ஆட்கொள்ளட்டும், உங்கள் தயவு பிள்ளைகளுக்கு ஆட்கொள்ளட்டும்ப்பா. இனி வறட்சியாக காணப்படாதபடி எத்தனையோ ஆண்டுகள் நாங்கள் வறண்டு தான் இருக்கோம், எத்தனையோ ஆண்டுகள் நாங்கள் வறட்சியில் இருக்கோம். எங்களை அவர் செழிப்பாக மாற்ற மாட்டாரா? எங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய மாட்டாரா? எங்களுக்கு ஒரு ஸ்லாக்கியம் பண்ண மாட்டாரான்னு ஏங்கி கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கி விடுதலையை கட்டளையிட போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் ஒரு விடுதலையின் நாயகனா பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை அளித்த கிருபைக்காக நன்றி. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க, இதில் பணிபுரிய பிள்ளைகளையும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்க, அடிமை அடிமை செய்யக்கூடிய ஊழியத்தையும் உங்கள் கரங்களில் அர்ப்பணிக்க, பலத்த காரியத்தை செய்யுங்க, தயவாய் நடத்துங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.